பாலிவுட் நடிகர் சல்மான் கான் ஆதங்கம் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. ரஜினிகாந்த் சார், சிரஞ்சீவி காரு, சூர்யா, ராம்சரண் படங்களை நாங்கள் இங்கு பார்க்கிறோம், நன்றாக ஓடுகின்றன. ஆனால் எங்கள் படங்களை அவர்களின் ரசிகர்கள் பார்க்கச் செல்வதில்லை. அவர்களின் ஊர்களுக்கு நான் செல்லும் போதெல்லாம் பாய் பாய் என்று ரசிகர்கள் என்னை அழைப்பார்கள், ஆனால் தியேட்டருக்கு செல்வதில்லை அப்படின்னு சல்மான் கான் ரொம்பவே ஆதங்கப்பட்டிருக்காராம். இந்த செய்தி இப்போது நிறைய வெப்சைட்டுகளில் வெளியாகிட்டுருக்கு. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமும் இருக்குது. அதாவது தலைவரை குறிப்பிட்டிருக்காரு, சிரஞ்சீவியை குறிப்பிட்டிருக்காரு, ஏன் சூர்யாவை கூட குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் கெரியரோட உச்சத்தில் இருக்கிற நம்ம விஜய்னாவை இவர் ஏன் குறிப்பிடாமல் விட்டுருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போது நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது. அப்போது விஜய் நான் கெரியரோட உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டாரா? அல்லது பாலிவுட் சைடு விஜய்னாவை யாருன்னே தெரியாதா? ஒருவேளை விஜய் நான் நடிகர் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா? அதாவது இப்போ அரசியலுக்கு போகிறாருல்ல, அதனால் என்னென்னு ஒன்றும் புரியலை. சல்மான் கான் தான் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும்.